காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசி மீன ராசி. இந்த மீன ராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால மீன ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புது முயற்சி எடுக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. சொந்த தொழில் தொடங்க மாட்டாங்க, வேலையில் இடமாற்றம் பண்ண மாட்டாங்க, நல்ல காரியங்கள் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் செய்ய மாட்டாங்க, நிலபுலங்கள் வாங்க மாட்டாங்க, கடனை வாங்குறதுக்கு பயப்படுவாங்க, புது நல்ல காரியங்கள் புது முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா சனியை பொறுத்தவரைக்கும் ஒரு ராசியில் இருக்குன்னா பயப்படுவீங்க. ஆனால் அப்படிப்பட்ட சனியை நான்காம் இடத்துல கூடிய குரு கடக வீட்டுக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும் பொழுது அந்த சனியை குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் பார்ப்பார். அதனால் ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். குரு பொறுத்தவரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். எப்பயுமே குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஐந்தாம் இடங்கிறது மன மகிழ்ச்சி, ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டமும் மன மகிழ்ச்சியும் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடு செய்யலாம், எந்த தவறுமே நடக்காது. ஐந்தாம் இடங்கிறது மன மகிழ்ச்சி ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் அணைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் சொத்துக்கள் தேடி வரும். தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்கள் தேடி வரும். மனதுக்குள் நிம்மதி நிலவும். குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு நற்பெயர் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் குழந்தைகள் சாதிக்க போகிறாங்க. குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில் ஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம். அப்போ தொழிலில் லாபமே கிடைக்கலைங்க, நிம்மதியே இல்லைங்க, தொழிலே மாத்திரலாம் நினச்சிட்டு இருக்கிறேன், வேலையில் இடமாற்றம் கிடைச்சா பரவாயில்ல நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே மீனராசி என்பவர்களுக்கு தொழிலில் மேன்மையும் முன்னேற்றமும் இடமாற்றமும் வேலையில் பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. அப்போ மீனராசி என்பவர்களுக்கு விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் உங்கள் ராசியும் குரு பார்க்கறதுனாலையும் பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் நூறு சதவீதம் சிறப்பாக முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகவும் மேன்மையாக நல்ல வாழ்க்கையை தான் திருப்திகரமாக வாழ போகிறீங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அலையக்கூடிய தொழில், கட்டடம், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், நிலபுலங்கள் வாங்கி விற்கிறது, அதே மாதிரி கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில், வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில், இந்த தொழில் மூலிமா நல்ல லாபம் கிடைக்க போகுது. மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறைகள், பேசி பிழைக்கக்கூடிய டீச்சர், ப்ரொஃபஸர், வக்கீல், இந்த மாதிரி துறைகள் இருக்கிறீங்க. மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறீங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நல்ல லாபம் கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் மீனராசி என்பவர்களுக்கு தன்னிறைவான வாழ்க்கை கடந்த காலத்தில் கிடைக்காம இருந்திருந்தா, ஜென்மச்சனி நடந்தாலும் கூட குருவுடைய பார்வை இருக்கிறனால எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நூறு சதவீதம் திருப்திகரமான வாழ்க்கையை தான் வரும் காலங்களில் அனுபவிக்க போகிறீங்க.